Hello friends, welcome back Spanish channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு கதி கலங்கக்கூடிய ஆடி மாதமானது பிறக்க போதுங்க. பிறக்கக்கூடிய இந்த ஆடி மாதமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப பயங்கரமான மாற்றங்களை கொண்டு வரும். அந்த மாற்றங்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு ஆடி மாத பலன்களை பார்த்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ சிம்ம ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு கதி கலங்கக்கூடிய ஆடி ஒன்றிலிருந்து என்ன மாதிரியான மாற்றம் வரும், என்னெல்லாம் நடந்தே தீரும், என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத எல்லாமே ஜோதிடர்கள் சொன்னதை தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் தான் ஆடி உங்களுக்கு இப்படியெல்லாம் இருக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நிறைய இன்ஃபர்மேஷன் இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தில் சிறப்புகள் என்ன அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். ஆடி மாத சிறப்புகள் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்து தான் பல சுப நிகழ்ச்சிகள் முன்னோர்கள் நடத்தியிருக்காங்க. ஆடியை கற்கடக மாதம் என்றும் அழைக்கப்படும். மாதங்களை பொறுத்த வரைக்கும் உத்தராயணம், தாட்சாயணம் என இரு பிரிவுகள் இருக்கு. இதில் தாட்சாயணியம் புண்ணிய காலம் ஆடி மாதத்தில் துவங்குகிறது. ஆடி முதல் மார்கழி வரை தாட்சாயணிய காலமாகவும் தை முதல் ஆணி வரை உத்தராயம் என பிரிக்கப்படுது. சூரிய பகவான் இயக்கத்தை வடகிழக்கு தென்கிழக்கு வைத்து இது வரையறுக்கப்படுகிறது. தாட்சாயணியம் துவங்கக்கூடிய ஆடி மாதத்தில் சூரியன்ல இருந்து சூட்சும சக்திகளானது வெளிப்படும். வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், மந்திரிகம் ஆகியவற்றுக்கு ஆடி மாதம் ஒரு சிறந்ததாக இன்றளவுக்கும் கருதப்படுது. பிராணவாயு அதிகமாக கிடைப்பது இந்த ஆடியில தான். ஜீவ ஆதார சக்தி அதிக உள்ள மாதமாகவும் இந்த மாதமானது கருதப்படுது. ஆடி மாதத்தை சக்தி மாதம் என்று பண்டைய ஜோதிட நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்காங்க. எனவே இந்த மாதத்தில் விதை விதைப்பதை முன்னோர்கள் மேற்கொள்கிறாங்க. ஆடி பட்டம் தேடி விதை என்ற பழமொழி உருவானதற்கு இதுவே காரணம். உத்தராயண காலத்தில் சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்களை விட தாட்சாயணிய காலத்தின் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் விவசாயத்துக்கு உகந்ததாக இருக்கு. சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி தெய்வங்கள் வழிபாட்டு உள்ளுணர்வை மேம்படுத்தி கொள்ளவும் ஆடி மாதம் பயன்படுகிறது. வேப்பிலையை அம்மனுக்கு சாத்தி வணங்குறது, கூழ் ஊத்துறக்கூடிய விழா நடத்துறது, இதெல்லாம் ஆடி மாதத்தில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இதற்கு காரணம் ஆடி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வேப்பிலை கொழுந்துகளுக்கு அபார மருத்துவ தெய்வீக குணம் உண்டு.
ஆடி மாதத்தில் மெதுவாக காற்று அதிகமாக வீசும். அந்த காலத்தில் எளிதில் ஜீரணமாகக்கூடிய வகையிலான உணவுகள் சாப்பிடுவது நல்லது. இது ஆரோக்கியத்துக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது. துர்க்கை, காளி உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உரியதாக ஆடி மாதம் கருதப்படுது. இதே போல் பதினெட்டாம் பெருக்கு எனப்படக்கூடிய ஆடி பதினெட்டு விழா மிகவும் உன்னதமானது. இந்த தினம் எந்த நட்சத்திரம் திதியில் வந்தாலும் புதிய முயற்சிகளை அன்று அனைத்து தரப்பினரும் மேற்கொள்ள வேண்டும் என்பது சாத்தியம். அதாவது சாத்தினா அதை செய்யறது நல்லதுன்னு சொல்லப்படுது. ஆடிப்பெருக்கு தினத்தில் நதியோர உள்ள கோவில்களில் கன்னி பெண்கள் வழிபாடு செய்தால் சிறப்பான கணவர் அமைவார்கள். சுமங்கலி பெண்கள் இதே போன்று வழிபாடு நடத்தினால் அவர்கள் துணைவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். சப்த கன்னிகளை உருவாக்கி ஆடிப்பெருக்கு வழிபாடு மேற்கொள்வது நல்ல பலனை தரும். இதே போல் ஆடிப்பூரம் விழா கேரளாவில் விமர்சையாக கொண்டாடப்படும். தமிழகத்தில் காஞ்சி காமாட்சியம்மன் கோவில் மிக அருமையாக இந்த விழா கொண்டாடப்படும். அதாவது ஆடிப்பூரம். ஸோ சுப நிகழ்ச்சிகள் ஏராளமாக நடைபெறக்கூடிய ஆடி மாதம் பல வகையில் சிறந்த மாதமாக கருதப்படுது. இந்த சிறந்த மாதத்தில் இப்போ நாம் இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. பஞ்சமஸ்தானத்தில் கேது, குரு, சனி இவங்க மூணு பேருமே வகரத்தோடு இருக்காங்க. கேது மட்டும் இல்லை, குருவும் சனியும் வகரத்தோடு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் சந்திரன், லாபஸ்தானத்தில் ராகு புதன், விரயஸ்தானத்தில் சூரியன். இந்த மாதிரியெல்லாம் கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஆடி மாதம் வலம் வரப்போகுது. இதனோட அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை கணிச்சிருக்காங்க. ஸோ ஆடி மாத சிறப்பை பார்த்துட்டோம், ஆடி மாத கிரகநிலையை பார்த்துட்டோம். இப்போ உங்களுக்கு பெறக்கூடிய பலன்களை பார்க்க போகிறோம். இதை தெளிவாக சிம்ம ராசிக்காரங்க நோட் பண்ணிக்கோங்க. இந்த பலனை நோட் பண்ணி இதற்கேற்ப ஆடி மாதம் நடந்து பலனடைங்க. வாங்க பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். மற்றவர்கள் வார்த்தைக்கு இந்த ஆடி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்படும் போது கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல வழியை காட்டும். இந்த ஆடி மாதம் வாழ்க்கை துணையோடு இருந்த பிணக்க நிலை மாறும். உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையே ஒரு விதமான அந்யோன்யம் கூடும். முன்கோபம், பிடிவாதம் இதெல்லாம் வந்து நீங்கும். குடும்பத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறி உற்சாகமானது துளிர்விடும். வரவுக்கு மேல் செலவு இருந்த நிலைமையும் மெல்ல மெல்ல மாறும். வரவுக்கு மேலே செலவு இருந்த நிலைமை மாறும்போது கண்டிப்பாக அது சேமிப்புக்கு நீங்கள் இது பண்ணலாம். ஆக மொத்தம் உங்களுக்கு ஆடி மாதம் ஒரு பவர்ஃபுல் சூப்பரான மாதமாக இருக்கும். குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் எதற்கெடுத்தாலும் பிள்ளைகள் சத்தம் போடுவதை தயவு செய்து ஆடி மாதம் நீங்கள் குறைத்துக்கணும். உங்கள் பிள்ளைகள் உங்களை விட புத்திசாலிகள் தான், அதனால் கோபப்படாதீங்க.
தாய் தாய் வழி உறவினர்களோடு உறவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் குடும்ப ரீதியாக மருத்துவ செலவுகள் செய்கிற மாதிரி சூழ்நிலை வரும். மருத்துவ செலவுகள் ஆடி மாதம் காத்திருக்கு. அதனால் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் கவனமாக இருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு எச்சரிக்கையானது இதுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் உத்தியோகம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வேலையில் கவனமாக இருக்கிறது நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. சக ஊழியர்களோடு பேசும்போது கவனத்தோடு பேசணுமா, இல்லைனா பிரச்சனை உங்களுக்கு வருமா. தேவையில்லாத வச்சு பேச வேண்டாம், தேவையானதை மட்டும் பேசுங்க. தேவையில்லாத வச்சு பேசி உத்தியோகத்தில் உங்களுக்கு ஆப்படிச்சுக்க வேண்டாம். ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வேலையை மட்டும் செய்கிறது உத்தியோகத்தில் ஆடி மாதம் நல்லது. அப்புறம் தொழில் செய்துட்டு இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய இடத்துல தர்க்கம் கூடாது. மேல் அதிகாரிகளுடைய பலு கொடுக்காம நீங்கள் தொழிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக வந்து செய்ய பாருங்கள். மேல் அதிகாரிகளுக்கு பலு கொடுக்காமன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் தொழில் செய்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க ஏதாவது இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா திரும்ப அவங்களுக்கு நீங்கள் அழுத்தம் கொடுக்காம நீங்கள் அவங்க கொடுக்கக்கூடிய வேலையை எப்படி சிறப்பாக செய்ய முடியுமோ அந்த மாதிரி செய்யுங்க. எதையுமே செய்யக்கூடிய திறமை உங்களிடம் இருக்குது. அதை உணர்ந்து இந்த ஆடி மாதம் செயல்படணும். அதுக்காக தான் இந்த மாதிரி மேலதிகாரிகளுக்கு பலு கொடுக்காம செய்யுங்கன்னு சொல்கிறேன். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா தொழிலில் உங்களுக்கு பாராட்டுக்களும் பரிசுகளும் குவியும். அதனால் கண்டிப்பாக வந்து யாருக்கும் பலு கொடுக்காம உங்கள் வேலையை வந்து திறம்பட தொழிலில் வந்து செய்யுங்க. அதே போல் நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா மிகவும் அனுகூலமான மாதமாக ஆடி மாதம் இருக்கும். வாய்ப்புகள் உங்களுக்கு குவியும், மிஸ் பண்ணிடாதீங்க. புத்திசாலியத்தோடு எல்லாத்தையுமே கையாளணும். அதுதான் லாபமாக உங்களுக்கு அமையும். ஸோ லாபமான ஆடி மாதமாக அமைவதற்கு வாய்ப்பு கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதே போல் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட இனிமையான செய்திகள் தேடி வரும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. புதிய நண்பர்களால் தேவையில்லாத பிரச்சனை உண்டாகும். அதனால் புதிய நண்பர்கள் கிட்ட ரகசியம் ஷேர் பண்ண வேண்டாம். பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்களோடு இந்த ஆடி மாதம் பழகும்போது கவனத்தோடு இருக்கிறது நல்லது. இது அரசியலில் இருக்கவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அதே போல் பெண்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருமா? அதனால் சிம்மராசிக்கார பெண்கள் இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் ஆடி மாதம் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணைக்கு சந்தேகம் ஏற்கும்படி நடந்து கொள்வதை தவிருங்க. தந்தையாருடன் தர்க்கம் கூடவே கூடாது. நண்பர்கள் மீது கோபம் கொள்வது கூடாது. சிம்மராசிக்கார பெண்கள் ஆடி மாதம் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. எதுலேயுமே அதிகமாக கோபப்படவும் கூடாது, அதிகமாக ஈடுபடவும் கூடாது.
அதுக்கப்புறம் மாணவர்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஆடி மாதம் படிப்பில் மிகுந்த கவனமாக இருக்கணும். மிகுந்த நிதானமாக எந்த காரியத்தையும் செய்ய வேண்டும். வார்த்தைகளில் நிதானம் தேவை. தேவையில்லாத இடங்களில் கருத்து கூற முயல வேண்டாம். அந்த மாதிரிலாம் முயண்டிங்கன்னா உங்களுக்கு ஆப்பு தான். மாணவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த ஆடி மாதம் இருக்கணும். ஆடி மாதம் மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரங்க மகம் பூரணம் உத்திரம் ஒன்றா பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று உங்களுக்கான ஆடி மாத கணிப்பானது இந்த வீடியோவில் இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை சிம்ம ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தெரிஞ்சிருந்தீங்கன்னா இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த ஆடி மாதம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா சிவனை வழிபடணுமா. பாவ நீங்கி பிரகாசமான எதிர்காலம் அமையும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் சிம்ம ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.